என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்கு வெக்கமா இல்லையா பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு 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 இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களையா நீங்க திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்க ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள்லாம் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் ட்ராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி பண்ணே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோகால் ப்ரொடெக்டட் அவ்வளவு ஈஸியாக ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலரனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சார் தூ காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதிருக்கு அல்ல கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பென்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவுல இருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதுதான் ஒரு எஃப்ஐஆர் டிராப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணு வெக்க திமுக திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ எல்லாம் பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள இதை கொடுத்திருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்திருக்கீங்களா மனுஷங்களையா நீங்களா தூ அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தா நம்ம மறுபடியும் கலவரம் வெடிச்சு வெக்க பண்ணையா நீங்களா மினிஸ்டர் வெக்க பண்ண இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு இருக்கு ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறார் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தனால மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு இருக்கு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்குது நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கு வெக்கப்படணும் வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லையா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனால தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்து அந்த எஃப்ஐஆர் படிச்ச ரத்தம் கொதிக்கல நமக்கு ரத்தம் கொதிக்கல என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவல சாவரது எத்தனை நாளைக்கு சாவரது 60 வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கு காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாங்க திமுக டாக்ஸ் குடுக்கல மட்ட கொடுக்கல அதுக்கு வந்து மீட்ல வேலை இல்லாமல் நானும் பேசிட்டு இருப்பேன் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோமா ஐயா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனையை பேசுறோமா காரி துப்புறமாருக்கு அரசியல் காரி துப்புறமாரு அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆகா